ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibin cars YouTube channel இன்றைக்கி ஒரு automatic வேரியன்ட் பான் பார்க்க போகிறோம். மாருதி swift dzire உங்க. இது ஒரு automatic variant. So ladies and gents யார் வேணாலும் ஈஸியாக ட்ரைவ் பண்ணுற அளவுக்கு வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு. வண்டியோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டு. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க நாலு டயரும். காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். உள்ள ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட்டு, ஏசி மேட்டு, நல்ல சீட் கவர் எல்லாமே வந்துடுது. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா மூணு டு மூணே கால் வரைக்கும் கிடைக்கும். ஸோ ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் அந்த சேர்த்து வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட automatic வேரியண்ட்டு swift dzire இருக்குங்க. ஸோ ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். காரில் பார்த்தீங்கன்னா டயர் மட்டும் கொஞ்சம் வீக்காக இருக்குங்க. சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு டென் தௌசண்ட் கிலோமீட்டர் தான் ஓடும். அதுக்கு மேலே நீங்கள் டயர் மாற்றுற மாதிரி இருக்கும். அதில் ரிவர்ஸ் கேமரா இவங்க எக்ஸ்ட்ராவாக ஃபிட் பண்ணியிருக்காங்க. நம்பரும் பாருங்கள், two double eight six number ஃபேன்சியாக இருக்குது. ஸ்டெப்னியும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் தான் இருக்குது. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்குவாங்க. மறந்துடாமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க வீடியோவை. இதில் வரக்கூடிய ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடுங்க. வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குது. நைன் இன்ச்சில் ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஏசியெல்லாம் ஒர்க்கிங் இருக்குது. காரோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் எந்த வேலையும் இல்லைங்க. வண்டியிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீப்ளே ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் நல்ல ஒரு கண்டிஷனில் அந்த வண்டி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ் வந்துடும். காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. One litre petrol engine. Mileage பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு பதினேழு தான் வரும். வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனரு. இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. டயர் பர்சன்டேஜ் மட்டும் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை நாலு லட்சத்தி நாற்பதாயிரம். இது ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம். நம்மளுடைய வியூவர்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ்க்கு அந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய காசு இருக்குது, தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் video. Thank you so much.